அமேசானில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். இப்போ வந்துருச்சு. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணுங்க. ஏன் அப்பா அங்கே ஓப்பன் பண்ணுறது சண்டை. ஓ, உங்களுக்கு தான் விளையாட்டு சாமானம்.
Magnetic blocks.
மேக்னெட்டா?
Magnetic blocks.
இது ஃபுல்லாக சேர்க்குறது என்னப்பா, சேர்த்து சேர்த்து விளையாடுறது. ஓகே, பசங்களுக்காக வந்து வாங்கியிருந்தோம். வா, சூப்பராக ஒட்டுது. ஒன்று ஜாயின் பண்ணி பார்க்கலாமா எப்படி இருக்குதுன்னு. அது மாதிரி பொருள்லாம் நல்லா தான் வந்திருக்குது. எதுவுமே டேமேஜ் எதுவுமே ஆகலை. அதேமாதிரி நம்ம எப்படி சேர்த்து இங்கே விளையாடணும் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு புக்கும் கொடுத்துருக்குறாங்க பிள்ளைங்க. ஏன்னா சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுனால இதை பார்த்து கூட ஜாயின் பண்ணுங்க. அழகாக ஒட்டுதுங்க. ஸ்கொயர், ட்ரையாங்கிள், இது வந்து 4 என்னப்பா? வேறு அழகாக ஒட்டுது. இங்க பாருங்க, 4 மேக்னெட்னால பிள்ளைங்க இப்படி ஜாயின் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மாதிரி நம்ம வேண்டாம் அப்படின்னா நல்லா பிரிச்சும் வச்சுக்கலாம். பாக்ஸில் போட்டு விளாடுறப்ப மட்டும் எடுத்துக்கலாம். இதில் நிறைய கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்து கூட ஜாயின் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய மூளை யூஸ் பண்ணி கூட நம்ம வித்தியாசமாக பண்ணிக்கலாம். இதை இ இ ஏ ஏ போடலாம்ப்பா. ஏ எஃப் ஏபிசிடியும் நம்ம வந்து இதில் ட்ரை பண்ணலாம். இந்த இதில் ஏ
இங்கே பாரு, அதுக்குள்ளே சேர்த்துட்டான்.
என் குட்டி பையன் எங்கே பாரு, தேவ் அழகா க்யூட்டாக பண்ணிட்டானே தேவ். இங்கே பாருங்க, சீக்கிரம் அவனே. நாங்கள் இங்கிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம், அவன் அங்கே பண்ணிட்டான், அழகா க்யூட்டாக பண்ணிட்டான். அப்பாவா நானா அப்படின்னு போட்டி போட்டு அவன் ஒன்று பண்ணுறான் பாருங்க. இவங்க அப்பாவாவது இதை பார்த்து செய்கிறாங்க, இவன் அதை பார்க்கல. அவனுக்கு வந்ததை அவன் யோசிச்சு அவனா பண்ணுறான். நீ எஃப் போடு. எஃப், வா, இது வேணும். சூப்பர். இ
ஒட்டியம் கொயு.
ஸ்கொயரா? இது என்னது தெரியுமா? ஸ்கொயரா?
சர்க்கிள்.
Square, circle. அப்புறம் வேற தேவுமா? இதுக்கப்புறம் எது பண்ண போறீங்க?
இருக்குல்ல.
ட்ரையாங்கிள் பண்ணுங்க.
Triangle.
ட்ரையாங்கிளை கீழே வைங்க.
வெயிலுங்கள கீழே வைக்க பாங்க, தெரிய வைக்க.
சூப்பர். Super super. வேற வேற என்ன பண்றீங்க? டைமண்ட். இது டைமண்ட், ட்ரையாங்கிள், ஸ்கொயரை காணணும். டண்டடைங் ஸ்கொயர். ஸோ இந்த விளாட்டு இதில் நம்ம எப்படி நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு அவங்க எப்படி சேர்க்கணுமோ அந்த அளவு அவங்க மூளையை யூஸ் பண்ணி அதை என்னன்னாலும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். மேக்னெட் நம்ம இப்படி வாங்கி கொடுக்கறனால அது ஈஸியாகவும் இன்னும் பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்குது. நம்மளும் கூட விளையாண்டுக்கலாம். கொஞ்ச நேரம் போர் அடிச்சிச்சுன்னா பிள்ளைங்களோட நம்மளும் விளையாடுறதுக்கு நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம குழந்தைங்க விளையாடும் போது நம்மளும் கொஞ்சம் ஆக்டிவாக நம்ம பண்ணும்போது நம்ம விளையாடுறத பார்த்து குழந்தைங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா இன்ட்ரெஸ்டாக என்ன செய்வாங்கன்னா விளையாட ஆரம்பிப்பாங்க. அதை ஜாயின் பண்ணுறதுக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும். கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளும் குழந்தைகளோட என்ன செய்யணும்னா விளையாடணும். இப்போ இருக்கிறதுல நம்ம எல்லாமே குழந்தைங்களை விட்டுட்டு அவங்கள பார்த்து மொபைலை கொடுத்துட்டு நம்மளும் ஒரு பக்கம் மொபைலை பார்த்துட்டு நம்ம பாட்டில் இருக்கிறோம். அப்படி அந்த தப்பை நம்ம வந்து பண்ணவே கூடாது. இப்படி பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு ஏத்தாப்புல நம்ம என்ன செய்யணும்னா விளாண்டு பிள்ளைங்களுக்கு விளையாட சொல்லலாம். இல்லை நம்ம ஜாயின் பண்ணி நம்ம பிள்ளைங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன பண்ணலாம்னா விளையாடலாம்.
இப்படி குழந்தைங்களுக்கு நம்ம குழந்தைங்களோட விளையாடும் போது அந்த பிள்ளைங்களுக்கும் மைண்டு நல்லா ஆக்டிவாக இருக்கும். அந்த ஃபோனுக்கு இப்போ உள்ள பிள்ளைங்க ஃபுல்லாமே ஃபோன் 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 தான், மொபைலில் தான் இருக்கிறாங்க. அந்த மொபைலை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு பிள்ளைங்களோட நம்ம விளையாடும் போது இன்னும் நல்ல ஒரு நாலேஜ் பிள்ளைங்களுக்கு வந்து என்ன செய்யணும் வளர ஆரம்பிக்கும்.
போனேன்.
இப்போ என்னுடைய பசங்களுக்கு வந்து ஒருத்தனுக்கு 3 வயசு, ஒருத்தனுக்கு 4, சின்ன வயசு தான். ஆனால் எப்படி நம்ம வந்து விளையாட்டு ஜாமான பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கும் போது இதிலே வந்து பிள்ளைங்க ABCD கற்றுக்கிடுவாங்க.
ஏய் கட்டிக்க.
மற்றபடி வேற ஏதாவது ஒரு இது அவங்களுக்கு மூளை யூஸ் பண்ணி என்னென்ன அவங்க விளையாடணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை வந்து இவங்க கற்றுக்கிடுவாங்க இது மூலயமா.
A B C D E F G H I J K L
கேட்டுச்சா அவங்க ABCD சொல்கிறாங்க குட்டி பையன்.
A B C D E F G H I J K L
ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு வந்து நாலேஜு நல்லா வளர ஆரம்பிக்கி. பாருங்க, சும்மா அப்படியே மேக்னெட்டுங்கவும் அது அழகாக வந்து இங்கே பாரு சன் தேவ்மா அப்படியே ஒவ்வொன்றா அந்த விளையாட போது அந்த பிள்ளைங்களுக்கு என்ன ஏது அப்படிங்கிறது தெரியும். ஒரு ஃப்ளார் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஃப்ளார் சொன்னோன்னா ஃப்ளார் பண்ணு அப்படின்னா அதுங்க ஃப்ளார் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லி கொடுக்கலாம். இல்லை அதுவும் பண்ண பண்ண வைக்கலாம் பிள்ளைங்களை, அவங்க பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வந்து என்ன செய்யணும், பேரண்ட்ஸும் பிள்ளைங்களோட நம்ம வந்து விளையாடணும். அந்த பிள்ளைங்களோட அவங்க ஏதோ ஒரு ஏதாவது பண்ணாங்களா அவங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி கிளாப் பண்ணி இதை இப்படி பண்ண அதை அப்படி பண்ணுங்கும்போது பிள்ளைங்க இன்னும் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப ஆக்டிவாக நம்மளோட சேர்ந்து நல்லா பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணது தான் அழகாக ஒவ்வொன்றும் அதை எப்படி ஜாயின் பண்ணும் அப்படிங்கிறது பிள்ளைங்க வந்து அழகாக ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஹஸ்பண்ட் வந்து அவங்க சேர்த்துட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் பிள்ளை வந்து பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அவன் விளையாண்டு அவனுடைய மூளைக்கு யூஸ் பண்ணி அவன் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறான். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மேக்னெட் இந்த இது விளையாட்டு ஜாமான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதை வாங்கி கொடுங்க பிள்ளைங்களுக்கு, இன்னும் நல்லா விளையாடுறதுக்கு இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும் குழந்தைங்களுக்கு. அது மாதிரி நாங்கள் இதை அமேசானில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். எந்த ஒரு டேமேஜ் எதுவுமே இல்லை, நல்லா. அதே மாதிரி இதோடைய விளையாட்டு ஜாமானை வந்து ரொம்ப குவாலிட்டியாக நல்லா இருக்கிறது. பிள்ளைங்க எரிஞ்சாலும் கூட இது உடையாது, அந்த அளவில் இருக்குது. இப்போ என்னுடைய பசங்கிட்டலாம் இதை போட்டால் ரொம்ப சில பொருட்களுக்கெல்லாம் உடஞ்சிரும். ஆனால் இது தூக்கி எறியும் போது கூட ஒரு பால் மாதிரி இருக்குது. இந்த நடுசில் மேக்னெட் இருக்குது பாருங்க. அதனால் இப்படி ஒன்னோட ஒன்று அப்படி ஜாயின் இப்படி வச்சாலே அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அப்படி அழகாக ஜாயின் பண்ணிக்கிறது.
Reverse, reverse, reverse. ம் ம்.
அதேமாரி இதையும் நம்ம பார்த்து பிள்ளைங்களுக்கு இதை பார்த்து கூட சில பிள்ளைங்களுக்கு தெரில அப்படின்னா இதை பார்த்து பார்த்து கூட பிள்ளைங்க ஜாயின் பண்ணிக்கலாம்.
O. O.
ஏன்னா சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அவங்க இதில் நம்ம விடலாம். ஆனால் இதை பார்த்து செய்ய அப்படிங்கும்போது பிள்ளைங்க இதை பார்த்து இதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படிங்கும்போது குழந்தைங்களே நல்லா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பார்த்து செய்யலாம். இதிலே வந்து நிறைய வெரைட்டி இதிலே கொடுத்துருக்குறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அவனே EF சொல்லி சொல்லி அந்த இதில் லெட்டர்ஸ் ஃபார்ம் பண்ணி இதிலே இதுங்காங்க. நம்பர்ஸ் நம்ம பண்ணலாம். பாருங்க, அந்த இது ஜாயின் பண்ணலாங்க, ரொட்டேட் பண்ணுறான், ரொட்டேட் பாருங்க ஜாயின் பண்ணுறான். ஆனால் நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குழந்தைங்களோட அந்த விளையாட போது தான் பிள்ளைங்க நல்லா விளையாடுவாங்க. அதனால் கண்டிப்பாக குழந்தைங்க இருக்கிற வீட்டில் குழந்தைங்களுக்குன்னு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த பிள்ளைங்களோட விளையாடுறது, மொபைலை நம்ம அவாய்ட் பண்ணிட்டு பிள்ளைங்களுக்கு நம்ம எரிச்சப்படுதோம் அப்படின்ட்டு நம்ம மொபைலையும் கொடுக்கோம். கண்டிப்பாக அதை அவாய்ட் பண்ணணும். அவாய்ட் பண்ணிட்டு பிள்ளைங்களோட நம்ம விளையாடும் போது அந்த பிள்ளைங்களும் நம்மளோட விளையாடும். இன்னும் வந்து பிள்ளைங்க வந்து குழந்தைங்க நல்லா ஆக்டிவாகும். ஸோ இந்த பாருங்க எப்பா சேர்த்துட்டானா எவ்வளோ ஒரு சந்தோஷம் பாருங்க.
சீரியல் பார்க்கக்கூடாது.
அதான் பிள்ளைங்களை அப்படி நம்ம விடும்போது இன்னும் அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க. பிள்ளைங்க ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த விளையாட்டு ஜாமானை வந்து நாங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கோம். இந்த ஒரு விளையாட்டு ஜாமான் நாங்கள் இதான் ஃபர்ஸ்ட் வாங்கினோம். ரொம்ப நல்லா இருக்குது பிள்ளைங்க விளையாடுறதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் குழந்தைங்க இருக்கிறவங்க வீட்டில் வாங்கி இந்த பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் பிள்ளைங்களோட விளையாடுங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக்கை தட்டி விடுங்க. உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
ஐயோ, வேணும்.
Thank you friends.
வா, சும்மா வேற. வாடா, வா, டே வாடா.